மேஷராசி மேஷராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார் இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை அலுவலகத்தில் சற்று அதிகமாக இருக்கும் தேவையில்லாத அலைச்சலும் மன உளைச்சலும் உண்டாகலாம் குலதெய்வ வழிபாடு அனுகூலமாகும் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் இன்று வீண் பயத்தை தவிர்க்க வேண்டிய நாள் பிறர்க்கு கடன் கொடுக்க வேண்டாம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் செய்தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம் மேஷராசி பரணி நட்சத்திரம் இன்று வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள் குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும் வெளியூர் பிரயாணத்தை தவிர்க்க வேண்டிய நாள் சிலருக்கு பனிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும் மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள் புதிய முயற்சிகளை போடுவது நல்லது சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படும் ரிஷபராசி ரிஷபராசி அன்பர்களே இன்று மதியம் பனிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சுப்ரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார் இன்று தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும் சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனிதே முடியும் உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும் ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் கடன் பிரச்சனைகள் தீரும் பழைய பாக்கி வசூலாகும் காரிய வெற்றிகள் உண்டாகும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் நடைபெறும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் ரிஷபராசி சிரிஷம் நட்சத்திரம் இன்று பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் ராசி மிதுன ராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார் இன்று காரிய அனுகூலம் உண்டாகும் உத்தியோக உயர்வில் மாற்றம் ஏற்படும் பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் ராசி சீதிஷம் நட்சத்திரம் இன்று வெளியூர் பயணங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் புதிதாய் கடன் வாங்க வேண்டாம் அலுவலகத்தில் மற்றவர் பிரச்சனையில் தலையிட வேண்டாம் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் ராசி திருபாதிரை நட்சத்திரம் இன்று காரிய அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு மேல் அதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் இன்று குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள் சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகமாகும் தேவையில்லாமல் மற்றவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம் கடகராசி கடகராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார் இன்று காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு சந்தான பிராப்தம் உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் கடகராசி புனர் பூசம் நட்சத்திரம் இன்று பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் பணவரவு அதிகரிக்கும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள் கடகராசி பூசம் நட்சத்திரம் இன்று முன்னோர்கள் சொத்தில் இருந்து வர வேண்டிய பணம் சிலருக்கு கிடைக்கும் மனம் சந்தோஷமாக இருக்கும் உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும் சிலருக்கு வேலையில் காத்திருந்த இடமாற்றம் அமையும் கடகராசி ஆயில் எம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் வெளியூர் பயணம் வெற்றியை தரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும் சிம்மராசி ராசி ராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும் தாய்வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும் சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் காரிய அனுகூலம் உண்டாகும் சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் இன்று கடன் பிரச்சினைகள் தீரும் வீடு கட்ட பெரிய பெரிய கைக்கு வரும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும் சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் இன்று மனக்குழப்பங்கள் தீரும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் புதிய முயற்சிகள் கைகூடும் வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் கன்னிராசி கன்னிராசி அன்பர்களே இன்று மதியம் பனிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும் குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய நாள் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள் காரிய தடைகள் விலகும் கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும் உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும் கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சியை தரும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும் அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் துலாம் ராசி துலாம் ராசி அன்பர்களே இன்று மதியம் பனிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சுக்ரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார் இன்று கடன் பிரச்சனை தீரும் சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் ஏற்படும் பழைய பாக்கிகள் வசூலாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் சுபகாரியங்கள் கைகூடும் சிலருக்கு புது வேலை வாய்ப்பு ஏற்படும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் சிலருக்கு சுப விதயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள் கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் திடீர் பண வரவு உண்டாகும் தொழிலில் நல்ல லாபம் வரும் விருச்சிக ராசி விருச்சிக ராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ளார் இன்று எதிலும் வெற்றி உண்டாகும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் மனம் சந்தோஷமாக இருக்கும் இணைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் பூர்வீக சொத்தில் இருந்து வர வேண்டிய பணம் கைக்கு வரும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் விருச்சிகராசி அனுஷம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் மனக்குழப்பங்கள் தீரும் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும் செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும் விருச்சிகராசி கேட்டை நட்சத்திரம் இன்று பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் எதிலும் வெற்றி உண்டாகும் தனுஷ் ராசி தனுசு ராசி அன்பர்களை இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார் இன்று காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சற்று போகும் வீடு வண்டி சம்பந்தமான விரய செலவுகள் சிலருக்கு வரலாம் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் தேவையில்லாத பயத்தை தவிர்க்க வேண்டிய நாள் சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் இன்று அலுவலகத்தில் வீண் பாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் கூட்டுத் தொழிலில் மன வருத்தங்கள் உண்டாகலாம் குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் இன்று அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாகும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும் மகர ராசி மகர ராசி அன்பர்களே இன்று மதியம் பனிரெண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சனி ராசியிலேயே உள்ளார் இன்று உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக்க முடியும் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் மகர ராசி உத்ராடம் நட்சத்திரம் இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை வழி சொத்து கைக்கு வரும் மகர ராசி திருபோணம் நட்சத்திரம் இன்று உங்களுக்கு யோகமான நாள் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் இன்று முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாகும் குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும் கும்பராசி கும்பராசி அன்பர்களே இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் காரிய தடைகள் விலகும் வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும் கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் உங்களுக்கு சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் கும்பராசி சதயம் நட்சத்திரம் இன்று கடன் பிரச்சினை தீரும் வேலை இல்லாதவர்க்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் தொழிலில் நல்ல லாபம் வரும் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் மீனராசி மீனராசி அன்பர்களில் இன்று மதியம் பன்னிரண்டு நாற்பது மணி வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று கடன் தொல்லைகள் விலகும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நாளாகும் புதிய முயற்சிகள் கைகூடும் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் இன்று தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும் சிலருக்கு தந்தை வழி அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று பொருள் வரவும் தன லாபமும் அதிகரிக்கும் திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு கிடைக்கும் கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள் பதவி உயர்வு வேலை மாற்றம் சிலருக்கு ஏற்படும் மீனராசி ரேவதி நட்சத்திரம் இன்று கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும் சிவகாரியங்கள் நடைபெறக்கூடிய நல்ல நாள் தனவரவு உண்டாகும் புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும்